இப்ப நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் பாருங்க ஒரு கிராமத்துல சொல்றாங்க அண்ணே மோடி நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் கொடுக்குறாங்க சம்பளமும் கொடுக்குறாங்க ஆனா இவனுக்கு பஞ்ச வேலையே கொடுக்க மாட்டாங்கன்னு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக யாராச்சும் இருந்தா தானே போய் கேட்க முடியும் திமுக காரங்க இருக்கிறாங்க மத்திய அரசு திட்டம் செயல்படுத்த மாட்டாங்க பரவாயில்ல கேட்டு முடிச்சு கேட்டு முடிச்சுட்டு சமாதானம் ஆவாங்க நீ சம்பளம் சமாதானமாயி அண்ணே நீங்க அடுத்து தோங்க எலெக்ஷனுக்கு ரெண்டு நாள் வந்தாலும் பரவாயில்ல இன்னும் நூறு கேள்வி இருந்த கேளு கேட்டுன்னு சொல்லிட்டு போறேன் மோடி அரசு வந்து எந்த திட்டத்தையும் நாங்கள் நேரடியாக செயல்படுத்த முடியாது அனைத்து திட்டங்களையும் மாநில அரசு மூலமாகத்தான் செயல்படுத்த முடியும் இதுதான் அரசியலமைப்பு சட்டம் இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு உலகத்திலேயே ஒரு ஊழல் அரசு இருப்பதை நீங்க தேர்வு பண்ணிருக்கீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுப்பு நான் இல்லைங்க நான் என்னால் முடிந்த அளவுக்கு மூன்று மாசமா சண்டை போடுறேன் மூன்று வருடமாக கிட்டத்தட்ட பதினேழு ஊழல் குற்றச்சாட்டுகளை வெளியே கொண்டு வந்து வச்சிருக்கேன் நானே தனிப்பட்ட முறையில எட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்க ஊழலை தனி மனிதனாக மாநில அரசுடைய ஊழல் ஏத்துக்கிட்டே இருக்கேன் ஆனா மோடிய வந்து தமிழ்நாட்டில் எந்த திட்டத்தையும் நேரடியாக செயல்படுத்த முடியாது அரசியலமைப்பு சட்டத்தின்படி மாநில அரசு மூலமாகத்தான் புனித நீர் கொடுக்க முடியும் மாநில அரசு மூலமாகத்தான் வீடு கட்டி கொடுக்க முடியும் கொடுக்கக்கூடிய பணம் எங்களுதா இருக்கலாம் ஆனா அந்த திட்டங்கள் எல்லாம் மாநில அரசு மூலமா வருது அதான் பிரச்சனை நீங்க வேண்டாம்னா அரசியலமைப்பு சட்டத்தை மாத்தி

வரி வந்து இந்திய மக்கள் எல்லாரும் வரி கட்டுறாங்க முதல்ல ஆறு வரி கட்டினதா ஒரே வரி ஜிஎஸ்டியா மாத்திருக்காங்க மத்திய அரசு முதல்ல வரி கட்டினீங்க இப்ப வரி கட்டினீங்க ஜிஎஸ்டிக்கு முன்னாடி வரி யாரு கட்டாம இருக்கிறீங்க நம்ம வரி கட்டினா தானே நாட்டை நடத்த முடியும் பார்டர்ல ஆர்மி இருக்கிறாங்க சம்பளம் யாரு கொடுப்பாங்க ராணுவ வீரர்களுக்கு சம்பளம் யாரு கொடுப்பாங்க எத்தனை பேருக்கு சம்பளம் கொடுக்கணும் அரசு அதிகாரிகள் சம்பளம் எங்கிறது கொடுப்பாங்க நம்ம கட்ட வட்ட கட்ட வரிகள் நம்ம கட்ட முடியும் தானே கட்ட முடியும் காவல்துறை சம்பளம் யாரு கொடுப்பாங்க காவல்துறைக்கு சம்பள யாரு கொடுப்பாங்க ரேஷன் கடைக்கு பாருங்க ஒரு அரிசி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு அரிசி மத்திய அரசு கொடுக்குறாங்க ரெண்டு ரூபாய் மாநில அரசு கொடுக்குறாங்க இவ்வளவு வரிசை இலவசமா வருது நம்ம கட்டுற தானங்க நம்ம வருது ரோடு போடுறாங்க வரி குடுத்த தான் ரோடு போட முடியும் இல்ல மோடியா கொடுக்குற குடி தண்ணீர் கேக்குறீங்க நீங்க கட்டுற வரியில்தானே குடி தண்ணீர் கொடுக்குறோம் இல்ல மோடியன்னா தனியா நோட்டு பிரிண்டிங் மிஷின் வச்சிருக்காங்களா நீங்களும் வரி கட்டணும் நானும் வரி கட்டணும் எல்லாரும் கட்டுற வரிய ஐயா நேர்மையா நமக்கு செலவு பண்றாங்க ஜிஎஸ்டிக்கு முன்னாடி ஆறு வரி இருந்துச்சு ஜிஎஸ்டி வந்த பிறகு ஆறு வரி ஒரு வரியா மாறிடுது இருக்கு இல்ல நம்ம தப்பு இந்த என்ன பத்து கேள்வி கேளுங்க ரெடியா இருக்கு கேளுங்க என்னை தவிர நீங்க யார்ட்ட கேட்டாலும் எந்த அரசியல்வாதிக்கும் பதில் தெரியாது பதில் தெரிஞ்ச ஒரே அரசியல்வாதி நான் தான் எத்தனை கேள்வி வேணாலும் கேளுங்க நான் சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் முக்கியம் கேள்வி கேளுங்க பர பதில் சொல்றாரான்னு பார்ப்போம் அடுத்த கேள்வி கேளுங்க எங்களுடைய உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம் உயிரே போனாலும் எடுக்க மாட்டோம் உயிரே போனாலும் நீட்டு எடுக்க மாட்டோம் நீட்டு வந்து ஏழை மக்களுக்கு நல்லது முதன் முதலாக ஏழை மக்கள் வந்து நீட்டு மூலமாக அரசு மருத்துவ கல்லூரிக்கு போறாங்க திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தது அஞ்சே அஞ்சு மருத்துவக் கல்லூரி அரசு மருத்துவ கல்லூரி பதினேழு தனியார் மருத்துவக் கல்லூரி நாங்கள் பதினைஞ்சு அரசு மருத்துவ கல்லூரியை கொண்டு வந்திருக்கோம் எங்களுடைய நோக்கம் ஏழை மக்கள் காம்படேட்டிவ் எக்ஸாம் மூலமாக சமூக நீதியோடு அரசு மருத்துவ கல்லூரிக்கு போகணும் உயிரே போனாலும் நீட்டை மட்டும் எடுக்க மாட்டோம் அப்படி நீட்டை எடுத்து தான் நாங்க அரசியல் இருக்க வேண்டும் என்றால் அந்த மாதிரி அரசியல் அங்க இருக்க போறது கிடையாது எல்லா மக்களுமே நீட்டை ஏற்றுக்கிறாங்க நீட்டு என்பது எங்களுடைய கொள்கை முழக்கம் கிராமப்புறத்துல ஒரு ஏழை தாயினுடைய குழந்தை நீட்டு மூலமாக மட்டும்தான் அரசு மருத்துவ கல்லூரிக்கு போகணும் இல்லாட்டி எங்க போவீங்க டி ஆர் பாலுனுடைய தனியார் மருத்துவ கல்லூரி பாலாஜி மெடிக்கல் காலேஜ் ஸ்டாலின் ஐயாவுடைய பினாமி இது ஒரு கோடி பணம் கொடுத்து எத்தனை பேர்த்தனால படிக்க முடியலீங்க பணம் இருக்கிறவங்க கொடுப்பாங்க சொத்தை விட்டு ஏழை தாயுடைய மக நீட்டு மூலமாக மட்டும்தான் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போக முடியும் ஆனால் நீட்டை வந்து எந்த காரணத்திற்கும் அதை எடுக்க மாட்டோம் எந்த குழந்தைகள் இறப்பதற்கு தூண்டுறாங்க குழந்தை இறப்பதற்கு எஃப்ஐஆர் போட்டு ஸ்டாலின் ஐயா குடிச்சு உள்ள வச்சா எந்த குழந்தையும் சூசைட் பண்ணிக்காது நான் காவல்துறையில தமிழ்நாட்டில் இருந்து எஃப்ஐஆர் போட்டு முதல் குற்றவாளி ஸ்டாலின் அரசு பண்ணி உள்ள தள்ளியிருக்கேன் அது செய்யாதனால ஒரு ஒரு குழந்தையும் தூண்டி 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 தற்கொலைக்கு தூண்டுறாங்க அதனால தவறு யார் மேல யோசிங்க தவறு ஸ்டாலின் மேல எங்க மேல என்ன தவறுங்க நீங்க தரவுகள் எடுத்து பாருங்க ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு நீட்டு வந்த பிறகு எத்தனை குழந்தைகள் அரசு மருத்துவக் கல்லூரி போயிருக்கிறாங்க பாம்பு பிடிக்கிறவங்க குழந்தை போயிருக்கிறாங்க மங்கையகரசின் மதுரை பக்கத்துல தினமும் பூவிக்கிறவங்க குழந்தை போயிருக்கிறாங்க எத்தனை உதாரணங்களால கொடுக்க முடியும் உங்களுக்கு அடுத்த கேள்விங்கம்மா சந்தோஷங்களா இல்ல நீங்க இன்னும் டைம் இருக்கு எனக்கு நீங்க எப்படி சொல்றீங்க நீங்க எந்த கேள்வி ம் சமூக நலம் இந்திய அரசியல் எது வேணாலும் கேளுங்க நான் வேண்டாம் நான் சொல்றேன் வெளிப்படையான அரசியல்வாதி தான் மத்தவங்க வேண்டாம் சொன்னால் கேட்டுட்டே இருங்க